டெல்லியில் காலையில் 4 மணிக்குங்க கிளம்புனேன். நல்ல பனி, ரோடே தெரியல. கேமரா கூட நல்லா தெரியுது, ஹெட்லைட்டுக்கு ஒன்றும் தெரியல. பரவாயில்ல, கேமராவாவது இப்படி பேசுகிற கேமரா முன்னால் வச்சு போனால் கூட போய்க்கலாம் மாட்டிருக்கு. நல்லாயிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே போய்க்க வேண்டியதுதான். 4 மணி ஆச்சு. மக்களை பார்ப்போம், இன்னைக்கு என்ன கிலோமீட்டர் ஓட்டுறோம் என்ன ஏதுன்னு பார்க்கலாம். டெல்லியிலேருந்து கிளம்பியாச்சு. டெல்லியில் ஒரு 4 நாள் என் சன் வீட்டில் இருந்தேன். ஓகே, நோ ப்ராப்ளம், வந்தாச்சு. அடுத்து திருப்பூரை நோக்கி வண்டி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எவ்வளோ நேரம்? 40 மணி நேரம் போட்டிருக்குது. நீ எவ்வளோ மணி நேரம் ஆகுதுன்னு தெரியல, பார்ப்போம். மெதுவாக தான் வரேன், ஒன்றும் அர்ஜென்டெல்லாம் கிடையாது. ஒரு 70 80 70 80 இந்த ரேஞ்சில் தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், முழுக்க காட்டுறேன், வேணாலும் டவுட் இருந்தால் பாருங்கள். ஒரு 80 தான் வந்துட்டுருக்கிறேன். ஸோ ஒன்றும் அவசரம் இல்லை, ஆனால் மெதுவாக தான் வந்துட்டுருக்கிறேன். டெல்லி சிட்டிக்குள்ளே 80 போகிறது சாதாரண விஷயமா, அது காலையில் 4 மணிக்கிறனால வர முடிஞ்சுது. இல்லைன்னா இங்கெல்லாம் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டு எப்படி 1 மணி நேரம் 2 மணி நேரம் டிராஃபிக்கில் மாட்டுவேன். அதுலேருந்து தப்பிக்கிறக்கோசம் தான் காலையில் 4 மணிக்கு வண்டி எடுத்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாட்டுக்கு வந்துட்டுருக்கிறேன், ஒன்றும் ரிஸ்க் இல்லை. சிங்கிள் சோலோவாக வந்துட்டுருக்கிறேன். Solo driving Delhi to Tiruppur. என்னுடைய 62 வயசில் என்னுடைய சாதனைகளை பாருங்கள் என்ன இருக்குதுன்னு. என்னாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லித்தான் நம்பிக்கையில் நான் வந்துட்டுருக்கிறேன். உங்களாலேயும் முடியும். ஆனால் நீங்களாம் யாரும் வெளியில் வர்றதில்லை. ஐயோ, எல்லாருமே என்னை பயமுறுத்துனாங்க வண்டி எடுக்கிறேன்னு சொன்ன மாதிரி தனியாக வர்றேன்னா எல்லாரும் என்ன என்னன்னா, ஏய் விளையாடாத விளையாடாத விளையாடாதாங்க. விளையாடுறதுக்கு என்ன இருக்குது, நாம் நார்மலாக ஊரில் ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டு போகிறோம், அவ்வளோதான். கண்டினியூ ஓட்ட போகிறதில்ல. நமக்கு ரெஸ்ட் வேணுங்கிறப்ப ரெஸ்ட் எடுத்துக்கிறோம். நாம் ஒன்றும் ரேஸில் போய் ஜெயிக்க போகிறதில்ல. ஸோ அதனால் நான் தைரியமாக வண்டி எடுத்துகிட்டு வர்றேன். இன்றைக்கி ஒரு எப்படி ஒரு 700-800 கிலோமீட்டர் இன்றைக்கி ட்ராவல் ஆயிரும் மினிமம். மினிமம் ஹையஸ்ட்டே அவ்வளோதான் வரும். 1000 கிலோமீட்டர் ஓட்ட முடியாது, ஓட்டணும் அவசியம் இல்லைன்னு வைங்க. சும்மா அங்கே வந்து என்ன பண்ண போகிறோம். அதனால் அப்படியே மெதுவாக வந்துட்டுருக்கிறேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ நல்லா பாருங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் கிடையாது. நல்லா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். அடுத்த தடவை போகும்போது யாராவது வராதான் சொல்ல கூட்டிகிட்டு போகிறேன். தனியாக போய் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் பழக்கப்படுத்துகிறேன். நமக்கு இப்போ லோக்கலில் சுற்றுற மாதிரி ஆகி போச்சு.
நம்ம டெல்லி, இந்தியா ஃபுல்லாக லோக்கலில் சுற்றுற மாதிரி இருக்குது. எனக்கு என்னமோ தமிழ்நாட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு, திருப்பூருக்குள்ளே சுற்றுற மாதிரி இருக்குது. தமிழ்நாடு கூட இல்லை, திருப்பூருக்குள்ளே சுற்றிட்டு இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருக்கொழிய ஒரு 2000 கிலோமீட்டர் 3000 கிலோமீட்டர் போயிட்டுருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஃபீலிங்கே இல்லை. அது என்னன்னே தெரியல. இதோட 3 தடவை நம்ம காரில், இது 3வது தடவை காரில் ரீச் பண்ணுறோம். அதனால் லோக்கல் மாதிரி ஆகிப்போச்சு. நமக்கே இப்படி இருந்தால் நம்ம லாரி டிரைவரில் எத்தனை தடவை வந்துட்டு வந்துட்டு போவாங்க, அவங்களுக்குலாம் எப்படி இருக்கு? டெல்லி தானே, அட கல்கத்தா தானே அப்படிங்கிறதுல அவங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கு. ஆனால் மாதத்துக்கு 2 தடவை போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தோம்னா அது ரொம்ப பக்கமாக தெரியும். ரசித்து செஞ்சால் அது அழகு தான், ரசிக்காமல் செஞ்சால் அது ரொம்ப கஷ்டம்தான். எல்லா விஷயம் அப்படித்தான் வாழ்க்கையில். சந்தோஷம் இருந்தால் மட்டும்தான் வண்டி ஓட்ட முடியும், சந்தோஷம் இல்லைன்னா வண்டி ஓட்ட முடியாது வாழ்க்கையில். ஓகே மக்களே, என்ன வரைக்கும் பேசிட்டேன், அடுத்து பார்ப்போம். முன்னால் லாரி போகிறது எனக்கு தெரியுது, கேமராவில் தெரியல, இப்போ தெரியுது பாரு. ரெட் லைட் தெரியுது, ரெட் லைட் தெரியுது பாரு கொஞ்சமாக. ஒரு சில விஷயம் கேமராவில் தெரியுது, ஒரு சில விஷயம் நேரில் தெரியுது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் வண்டி ஓட்ட வேண்டியிருக்கு. முன்னால் ஒருத்தர் சிக்னல் போட்டே போகிறாரு, தெரியுதா உங்களுக்கெல்லாம்? ரொம்ப நேரமாக சிக்னல் போட்டிருக்காரு. ஒரு 200 அடி வரும்போது தான் தெரியுது அந்த சிக்னலில் லைட்டு. பரவாயில்ல, கண்ணுக்கு தெரியுது, கேமராவுக்கு தெரியல. இப்போ உங்கள் கண்ணுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒரு அருமையாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கலாம். ஆனால் இது ஒரு ஜாலி தானுங்க. ஆனால் த்ரில்லிங்கான ஜாலிங்க. முன்னால் போகிற வண்டியை வச்சு ரோடு காலியாக இருக்கிற தைரியத்தில் ஒரு 70-80 போயிட்டுருக்குறோம். இல்லைன்னா சிரமந்தான். முன்னால் போகிற நம்பியே வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கேன். அவன் ஸ்லோ பண்ணால் நானும் ஸ்லோ பண்ணி, இப்போ எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? அவன் இன்னொரு வண்டியை நம்பி போயிட்டுருக்கிறான். இப்படி ஆளுக்காள் ஒவ்வொரு வண்டி ஒவ்வொரு வண்டி நம்பி போயிட்டுருக்குறோம். ஓகே, நல்ல மிஸ்ட்டுங்க, சூப்பர் மிஸ்ட்டு, என்ஜாய் பண்ணலாம். லாரி பாருங்க, லாரி ஒன்றுமே, லாரி தெரியுது உங்க கண்ணுக்கு ஏதாவது? இப்போ தெரியும் பாருங்க கொஞ்ச நேரத்தில். இப்படி தெரிஞ்சால் என்ன பண்ணுறது வண்டி ஓட்டுறதுக்கு? நாம் போகிற 70-80 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி ஆளுகளை உள்ளே போது உழப்பி விட்டுருவாங்களாட்டு இருக்குது. நம்ம தான் பார்த்து போய்க்கணும். நமக்கு நம்ம தான் கேரண்டி, அடுத்தவங்க யாரும் கேரண்டி இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மக்களே இங்கே பாருங்கள், காலையில் ஒரு 7:45 8 ஆக போகுது. ஆக்ரால பயங்கரமான பனி, இன்ன வரைக்கும் தீரவே இல்லை. எச்சாகிட்டே தான் போகுது ஒழிய கம்மியான பாட்டை காணோம். குளிர், குளிர் இல்லை, மிஸ்ட்டு. குளிர் கூட ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா காருக்குள்ளே ஹீட்ரு போட்டு உட்காந்துருக்கோம்ல, அப்புறம் எங்கே போய் குளிரும், அது பிரச்சனை இல்லை. உண்மைதில்லை, ரோட்டில் சும்மா அப்படியே போயிட்டுருக்குறோம்.
கேமரா நல்லா ஓரளவு க்ளியராக தெரியுது, பரவாயில்லையே. நம்ம கேமரா கூட இந்த அளவுக்கு வேலை செய்தோம். குட் பைடா. பாருங்க, இல்லை எனக்கு கண்ணுக்கே ஒன்றும் தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியலையே. நான் ரோட்டை பார்த்துட்டு இருக்கனால கேமரா பார்க்க முடியல. சரி, இருந்தாலும் எனக்கு ரோடு தான் முக்கியம், கேமரா முக்கியம் இல்லை. அதனால் வண்டி ஏதோ ஒன்று வருமானு தெரியுது. ஆமாம் வருது. இவ்வளோ தூரத்தில் வந்து வரதான் ஹெட்லைட்டே தெரியுதுன்னா பார்த்துக்குங்க. அப்படியே அந்த இதுலேயும் மெதுவாக போயிட்டுருக்கிறேன், ஸ்லோவாக. எவ்வளோ நேரம் இந்த ஸ்பீடு கண்ட்ரோல் ஆகுதுன்னு தெரியல. 11 மணி வரைக்கும் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி என் பையன் சொன்னான். உண்மையாக பொய்யா தெரியல. அப்பா 10-11 மணி வரைக்கும் மிஸ்டாக தான் இருக்குது, நீங்கள் பார்த்து போங்கன்னு சொன்னான். காலையிலேயே மிஸ்ட்டு தான், ஆனாலும் நாம் அடங்கணுமா? வந்துட்டோன்னு வைங்க, 2.5 மணி நேரத்தில் ஆக்ரா வந்துட்டுன்னு வச்சுக்கோ. டெல்லியிலேருந்து கரெக்ட் டைம் தான், ஒன்றும் எச் டைம்லாம் கம்மி இல்லை. இப்போ அது கிராமத்துக்குள்ளே பூந்து ஒரு ரோடு உள்ளே பூந்து மெயினில் போய் ஜாயிண்ட் ஆக மாட்டிருக்குது. அந்த வேலையை பார்த்துக்க பசங்களாம் எக்ஸசைஸ் செஞ்சுட்டு ஒரு 10-15 பசங்க எல்லாம் உட்காந்து நின்று எக்ஸசைஸ் செய்கிறானுங்க ஜம்முன்னு. சைட் அப்புறம் இந்த வயசில் செய்யாமல் எந்த வயசில் செய்யறது? அது செட்டு சேர்ந்தா தான் செய்ய முடியும், சும்மாலாம் செய்ய முடியாது. தனியாக ஒரு ஆள் எக்ஸசைஸ் செய்கிறதெல்லாம் சும்மா பொய். ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு செல்ஃபோன் நோண்டிட்டு வந்துடுவாங்க. 10-15 பசங்க சேர்ந்தா தான் அந்த பொறுப்பு வரும், அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், போட்டி வரும். ஓகே மக்களே, நான் அப்புறம் கூப்பிட்றேன் உங்களை எல்லாம் அப்புறம் பார்க்குறப்ப வச்சிடறேன், ஒன்றும் தெரிய மாட்டேது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், காலையில் 9 மணி, ஒன்றும் மிஸ்ட்டு விட்ட பாடு இல்லை, என்னைய போட்டு வச்சு செய்து காலையில் 4 மணிக்கு ஆரம்பித்தது கொஞ்சம் கூட குறையில, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் மம்மேனியா. இது எத்தனை மணி வரைக்கும் நீடிக்குன்னு தெரியல எனக்கு. எப்படி மணி 10-11 ஆயிருமோ? எப்படித்தான் வண்டி ஓட்டுறதப்போ? மத்தியானத்துக்கு மேலே வண்டி ஓட்டிட்டு படுத்து தூங்குறது, நைட்டு தான் ஓட்டணும் மாட்டேன். அப்புறம் நைட்டில் ஓட்டுறதுன்னா டிஸ்டர்பாக இருக்குது நமக்கு, அது ஒத்து வராது. என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருக்கிறேன். வண்டி ஒன்றும் ஸ்பீடாக போய்க்கல, ஒரு 50 60 70 வரைக்கும் அதிகபட்சம் அழுத்துறேன், வேறு வழி இல்லை. ரோடு தெரிஞ்சால் 70, இல்லைன்னா 50, இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு வண்டி. இது இப்படியே நீடிச்சுன்னா ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிரும் நான் இங்கே வந்து சேர்றதுக்கு. நான் 5 நாள் பிளான் பண்ணேன், 5 நாளில் வர முடியுமான்னு தெரியல. இப்படி இருந்தால் டெய்லி 500 கிலோமீட்டர் ரேஞ்ச் வச்சேன் அப்படின்னா 2450 கிலோமீட்டரு.
கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனால் காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு நைட்டு 7 மணி வரைக்கும் வண்டி ஓட்டணும். 12 மணி நேரம் இல்லை, 14 மணி நேரம் வண்டி ஓட்டணும். அப்போ தான் ரீச் பண்ண முடியும் ஒரு அளவுக்கு ஏரியாவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள், எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். மறுபடியும் வீடியோ எடுப்பேன். நம்ம பப்பில் வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு நினைக்கிறது காலையில், ஆனால் மறந்து மறந்து போகும் டெய்லி. அதெல்லாம் இன்றைக்கி வீடியோ எடுத்தேன். இன்றைக்கி நல்ல மழை, அருமையான ஒரு மழை இந்த ஏரியாவில். அப்படியே ஜம்முன்னு இருந்தேன். நைட்டு ஃபுல்லாக நல்லா தூக்கம், சூப்பர் தூக்கம். இந்த லாரியில் எத்தனை நிற்கிது. ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் வண்டி 99,998 கிலோமீட்டரு ஓடி இருக்குது. இதை பாருங்கள், ஒரு 3 வருஷம் ஆச்சு இந்த வண்டி எடுத்து. 3 வருஷம் ஒரு 10-15 நாள் ஆயிருக்குன்னு வைங்களேன். ஒரு மாதம் வச்சுக்க அதிகபட்சம். எப்படி எல்லாம் 999, ஆல் 999. இங்கே பாருங்க, 3 வருஷத்தில் ஆல் 999 வரைக்கும் ஓட்டிருக்க ஒரு சிங்கிள் ஆள். பார்த்துங்க, வண்டி அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடிட்டுருக்கு. இத்தனைக்கு கேஸ் கனெக்ஷன் தான் போட்டிருக்கேன். 99,000 கிலோமீட்டர் கேஸ் கனெக்ஷன் தான் போட்டிருக்கேன், 1 லட்சம் கிலோமீட்டருக்கும். இந்த கிட்டு வந்து ஆக்சுவலாக வந்து இன்னொரு வண்டியில் போட்டிருந்தேன் ஒரு 2 வருஷமாக, 2-3 வருஷம் போட்டிருந்தேன். அதில் ஒரு 70,000 கிலோமீட்டர் ஓட்டியிருந்தேன். அந்த கிட்டை எடுத்து மறுபடியும் இதுக்கு இந்த வண்டி புது வண்டி வாங்கினேன், இதுக்கு மாட்டினேன். ஸோ இதுலேயும் வந்து இப்போ 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடிருச்சு. பாருங்கள் மக்களே, அழகான ஒரு தருணத்தை உங்களுக்கெல்லாம் காட்டணும் தான். இந்த வண்டி அப்படியே மெதுவாக ஓட்டலாம், கொஞ்சம் ஸ்லோவாக போகலாம், கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல. அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த மெதுவாக மாறும் ஒரு எல்லா எழுத்து, அது ஒரு அழகு. இது வரைக்கும் அது டொடக்குன்னு மாறிடுச்சுங்களே. ஆடா ஆமா, இது டொடக்கு நல்லா எலக்ட்ரானிக்கல் தான். சாடா டாடா, நான் அதை மறந்துட்டேன். நம்ம ஊர் இந்த மீட்ரு மாதிரி ஊனா மாறுன்னு நினச்சேன். ஏமாந்துட்டா சாமி, முட்டாள்தனம் தான். அப்புறம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இதில் சொல்கிற பாருங்க. இந்த வண்டி வாங்கி 1 லட்சம் கிலோமீட்டர் சிஎன்சி கேஸில் தான் முழுக்க முழுக்க ஓட்டியிருக்கேன். ஒரு கிலோமீட்டருக்கு 2.5லேருந்து 3 ரூபா வரைக்கும் எனக்கு கிலோமீட்டருக்கு பெனிஃபிட் இருக்குது. அந்த பெனிஃபிட்டை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு வந்து செலவு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5லேருந்து 3 லட்ச ரூபா மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கு இந்த கிட்டு மட்டும், இந்த ஒரு வண்டிக்கு மட்டும். அந்த வண்டிக்கும் போட்டால் அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் மிச்சம் பண்ணி கொடுத்தது. ஸோ ஒரு கிட்டுனால, கேஸ் கிட்டுனால பெட்ரோல் கன்செப்ட்டு பெட்ரோல் மிச்சப்படுத்துறது மொத்தம் 3 லட்ச ரூபா. 3 வருஷத்தில் 3 வருஷம் 1 லட்ச ரூபா எனக்கு பெட்ரோல் செலவு மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கு சிஎன்சி கேஸ்னால. தமிழ்நாடு இந்தியாவில் எங்கே போனாலும் கேஸ் கனெக்ஷனு. இது இப்போ நான் இது மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் காலையில் 6 மணிக்கு எழுந்திரிச்சு கிளம்பிட்டேன். அப்படியே பாருங்கள், அழகான ஒரு லொக்கேஷனில் போயிட்டுருக்கிறேன். சூப்பராக மத்திய பிரதேசத்தில் இருக்கிற மக்களே, இன்று இந்த வண்டியுடைய பொன்னான ஒரு வருஷம் ஓட்டின வண்டியுடைய இது. அதே மாதிரி இந்த பப்ளு வந்து எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவோ டிரைவிங்லேயோ இல்லை தகராறோ தடத்துலையோ நின்னதோ பெருசாக இல்லை. ஏதோ சின்ன சின்னதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் யார் சொல்கிற அளவுக்குலாம் கஷ்டப்படுற அளவுக்குலாம் இல்லை. ஒர்க் ஷாப் வரைக்கும் போகிற அளவுக்கு தான் எல்லாமே நடந்தது. அந்த அளவுக்கு இந்த பப்ளு எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு மாருதி. அடுத்து இந்த வண்டியை கொடுத்தாலும் மறுபடியும் வேக்னார் தான் எடுக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். சொல்கிறேன், இது எல்லாமே கம்பெனி சர்வீஸ். இந்த வண்டி கம்ப்ளீட்டாக நான் வெளியில் எங்கேயுமே பண்ணல. கம்பெனி சர்வீஸ் பண்ணனால தான் வண்டி இப்படியே வச்சுட்ருக்கிறேன். ஒரு சின்ன வேலைனாலும் விட மாட்டேன், உடனுக்குடனே செஞ்சிருவேன். அது எனக்கு வந்து அந்த வண்டியில் பெண்டிங்னு எதுவும் வைக்கக்கூடாது, வேலைன்னு பெண்டிங் வைக்கக்கூடாது. ஏன்னா நாம் இதை நம்பி தான் சுற்றிட்டு கிடக்கிறோம் ஊர் உலகம் பூரா. அப்போ அப்படி இருக்கும்போது நாம் பொறுப்பாக அதை வச்சுக்கணும் இல்லை. இல்லைன்னா என்ன ஆகும், வண்டி எல்லாம் ஓட்ட முடியாது. இந்த அளவுக்குல ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் கண்ணை மூடி தைரியமாக சிங்கிளாக ஒரு ஆள் நடந்து பாருங்க எடுத்துகிட்டு போகிறதுனா அது சாதாரண விஷயங்களா? அதனால ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டியும் போட்டேன். என்னுடைய 62 வயசில் 59ல் எடுத்தேன். 60, 61, 62ல் 1 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். வருஷம் 33,000 கிலோமீட்டர் வண்டி ஓட்டியிருக்கேன். ஒரு சாதனையாக நினைக்கிறேன் நான். நீங்களே எப்படி நினைக்கிறீங்களோ தெரியல. ஆனால் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணிச்சு பப்புள் எனக்கு. அதெல்லாம் நான் குறை சொல்ல முடியாது. 6 லட்ச ரூபா செலவாகிய இடத்துல 3 லட்ச ரூபா செலவாச்சு எனக்கு பெட்ரோலுக்கு மட்டும். அப்போது அதே எனக்கு 3 லட்ச ரூபா லாபம். இந்த வண்டியை நான் இப்போ திருப்பி கொடுத்தாலும் எனக்கு 3 லட்சம் தள்ளி கொடுத்தாலும் நஷ்டம் கிடையாது. ஏன்னா நான் தான் ஓட்டிட்டேன், அதனால் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இப்போ தள்ளி கொடுத்தா இப்போ ஒரு 8 லட்ச ரூபாய்க்கு எடுத்து இந்த வண்டியை இப்போ கொடுத்தா ஒரு 5.5 6 லட்ச ரூபாய்க்கு போகும்னு நினைக்கிறேன். ஆனால் கொடுக்குற ஐடியா இல்லை, இப்போதைக்கு இல்லை. அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ என்ன நல்லா தான் ஓடிட்டு இருக்குது. அதனால் இந்த வண்டி இப்போதைக்கு கொடுக்குற ஐடியா இல்லை. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடுது, அது ஒரு பெரிய லக்கு. பப்ளு வந்து நல்ல சப்போர்ட்டிங் எனக்கு. ஓகே மக்களே, உங்கள்ட்ட பங்கு போடணும்னு ஆசைப்பட்டேன். இந்த பப்புளை பற்றி பங்கு போட்டேன். 1 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டிட்டேங்கிறது உங்களுக்கு புரிய வச்சுட்டேன். ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சும்மா ஜாமுன்னு போயிட்டே இருக்கு மத்திய பிரதேசத்தில். இன்னைக்கு என்ன டேட்டு? ஐயா டேட்டு இதில் 3ஆக இருக்குன்னு நினைக்கிறேன். 3/1/2026ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 3 தான், அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஓகே ஓகே, நம்ம லைஃப்பில் இந்த நாளை ஒரு பொன்னான நாளாக வச்சுக்கிட்டு 1 லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு சந்தோஷம் இதில் எனக்கு. அதில் உங்கள்கிட்ட காட்டுறதா வெகு சந்தோஷம் மக்களே. ஓகே மக்களே, ரொம்ப இருக்க விரும்பல.